ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். உங்க வீட்ல என்ன பலகாரம் அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. காலையில எந்திரிச்சதும் குளிச்சுட்டு, குளிக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெயை காய்ச்சினேன். இதோ இந்த என்னென்னலாம் போட்டு காய்ச்சிருக்கேன் அப்படிங்கறத க்ளோஸ்அப்ல வச்சு அப்புறமா சொல்றேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில இட்லி, சாம்பார், சட்னி எல்லாம் பண்ணியிருக்கேன். வாங்க, நான் அதை பேக் கேமரால உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் தீபாவளி குளியலுக்கான எண்ணெய். அதை அப்பப்போ தான் செஞ்சுக்கணும். காலையில் நல்லெண்ணெயில் சீரகம், மிளகு, வெந்தயம், புழுங்கல் அரிசி, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதை போட்டு காய்ச்சி இதை தான் தலைக்கு தேய்ச்சி கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா குளித்தோம். குளிச்சுட்டு ஒன் பாட் சாம்பார் இட்லிக்காக, ஒன் பாட் இட்லி சாம்பார் பாசிப்பருப்பு போட்டு தக்காளி, கேரட், அப்புறம் வெங்காய பூ எல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் சட்னி. இட்லி சுட சுட தயாராக இருக்கு. இந்த வருஷம் நம்ம வீட்டு பலகாரங்கள் ரொம்ப கம்மி தான். ஏன்னா சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை. பொண்ணெல்லாம் ஸ்வீட்டே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இருந்தாலும் பலகாரம் பண்ணணுமே அப்படிங்கிறதுனால அதோ ரவா லட்டு, பொட்டுக்கடலை போட்ட முள்ளு முறுக்கு, கடையில் வாங்கின சோன் பப்படி, ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வந்த தீபாவளி லேகியம். நாள் முழுக்க இதை கொஞ்சம் கொஞ்சமாக கொறிக்கிறதுலையே டைம் போயிடும். காலையிலையும் இந்த வாட்டி சிம்பிளாக தான் செஞ்சோம். இட்லியும் சட்னி, சாம்பார், அவ்வளோதான். ஏன்னா இந்த பலகாரங்கள்லாம் சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சு குடிச்சு ஒரு மாதிரியாக இருக்குது. சாப்பாடே அதிகமாக செல்லலை. அதனால் ஒரு சிம்பிளாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு மத்தியானம் சாம்பார், வெண்டைக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் ரசம், அந்த மாதிரி இவ்வளோதாங்க. காலையிலேயே தீபாவளி முடிஞ்சிடும். தீபாவளி பலகாரங்களோட எங்களோட தீபாவளி.